எல்லாத்துக்கும் வணக்கம். தம்பி வணக்கம்.
வணக்கண்ணா.
இன்னைக்கு என்ன குன்னத்தூர் சந்தை எப்படி போயிட்டு இருக்கு?
ஓரளவுக்கு போயிட்டு இருக்குண்ணா.
ஓரளவுக்கு போயிட்டு இருக்கு.
ஆமாண்ணா, நம்மளுக்கு பிரச்சனை இல்லைண்ணா.
விற்பனை எல்லாம் நம்மளுக்கு பிரச்சனை இல்லை. சரி, இப்ப என்ன அவங்க குட்டி வாங்கியிருக்காங்களா?
ஆமாண்ணா,
எந்த குட்டி?
3 குட்டி 10 வாங்கியிருக்காங்கண்ணா.
3 குட்டி 10,000 ரூபாய்க்கு. அந்த அவர் பிடிச்சிட்டு இருக்கிற 3 குட்டியுமேவா?
ஆமாண்ணா, 12,000க்குண்ணா 3 குட்டி.
எல்லாமே மேய்ச்சல் தரமா? 12,000க்கு 3 குட்டி. 10 ரூபாய்னா 12 ரூபாய்ங்கிற?
ஆமாண்ணா. இல்லை இல்லை, 12,000.
12,000க்கு 3 குட்டி வாங்கியிருக்காங்க ஒட்டுக்கா.
ஆமாண்ணா,
சரி சரி. அக்கா வணக்கம். நீங்க எங்கிருந்து வர்றீங்க?
நாங்க ஈரோடு.
ஈரோடு. எப்படி வீடியோ பார்த்துட்டு வந்தீங்களா?
ஆமாங்க.
சரி சரி. குட்டியெல்லாம் எப்படி இதுக்கு முன்னாடி வாங்கிருக்கீங்களா? இதான் ஃபர்ஸ்ட் டைமா?
இதான் ஃபர்ஸ்ட் டைம்.
இதான் ஃபர்ஸ்ட் டைம். சரி, கொண்டு போய் பக்குவமா வளர்த்தீங்க, நல்லா க்ரோத் ஆகும். உங்க பேருங்கக்கா?
பரமேஸ்வரி.
அண்ணன் கூட வந்திருக்காருங்களா? சரி சரிங்க. அண்ணன் பேருங்க?
சந்திரன்.
சந்திரன். ஈரோடுல எங்கேங்கக்கா?
இல்லறச வட்டிங்க.
வில்லரசம்பட்டி.
மஞ்சள் மார்க்கெட்.
கொழிஞ்சாம்பாறை கிட்டீங்களா?
மஞ்சள் மஞ்சள் மார்க்கெட்.
மஞ்சள் மார்க்கெட்டு கிட்ட. சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. அப்படியே இந்த மாதிரி குட்டிகள் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
பண்ணிக்கலாண்ணா.
நம்பர் அப்படியே சொல்லிருங்க.
88 38 74 20 22.
சரி ஓகே.
ஓகே.
தம்பி, ஏற்கனவே விற்பனையான பதிவு பார்த்துருக்கோம்.
ஆமாண்ணா,
இது எல்லாமே வந்து ஏன் வெளியவே இறக்காம வச்சிருக்கீங்க?
அதெல்லாம் விற்பனை ஆயிடுச்சுண்ணா.
விற்பனை முடிஞ்சுதா?
ஆமாண்ணா,
என்னென்ன ரகத்துல கொண்டாந்துருக்கீங்க?
அது பீட்டில் இருக்குண்ணா, பிராயர் இருக்குண்ணா, பின்ன தலைச்சேரி இருக்குண்ணா.
தலைச்சேரி இருக்கு. அதான போயரை படுத்துட்டு இருக்கிறது.
ஆமாண்ணா, கிடையண்ணா.
கடாய், போயர் கடாய் ஒரிஜினலா?
ஆமாம், கிராஸ்ண்ணா.
கிராஸ் தான்.
ஆமாம்,
சரி ஓகே. இதெல்லாம் என்ன ரேஞ்சுக்கு ஆவரேஜா விற்பனை பண்ணிருக்கீங்க?
இதெல்லாம் விலை கம்மியில தான் கொடுத்து ஜோடி 35 30 25 அந்த மாதிரிலாம் கொடுத்தேன்.
ம், அந்த மாதிரி கொடுத்துருக்கீங்க. சரி ஓகே. இந்த ஆடெல்லாம் இன்னும் 5 உருப்படி இருக்கு.
இது விற்கலண்ணா, 5 ஆடு இருக்குண்ணா.
எல்லாம் பெரிய பெரிய ஆடு தான்.
ஆமாண்ணா, 2 செனை ஆடு இருக்குண்ணா.
2 செனையாடு.
ஆமாண்ணா, ஜோடிண்ணா.
இது ரெண்டுமே ஜோடியா? சரி ஓகே. அந்த செனையாடு பார்த்தல, செனையாடு என்ன ரேட் வருதுமா?
ஒரு ஆடு 25 ரூபா இருக்குண்ணா.
25,000.
ஆமாண்ணா, பாட்டி கேட்குற மாதிரி தகுந்த மாதிரி கொடுத்துடலாண்ணா.
இது எத்தனை நாளான குட்டி? சரி, எத்தனை நாள் செனையில் இருக்கு?
இதெல்லாம் ஒரு 3 மாதம் மேலே சனை இருக்குண்ணா.
3 மாசத்துக்கு மேல செனை. என்ன ரேட்டு சொல்றீங்க?
ஆமாண்ணா, 2 ஆடு 50 ரூபா கேட்டேன்னா அனுசரித்து கொடுத்துக்கலாம்.
இந்த ஆடு பிளஸ் இந்த ஆடுமா?
ஆமாண்ணா,
ஈத்தெல்லாம் எத்தனை இறங்கி இருக்குமா?
ஈத்து ஒரு ரெண்டாவது ஈத்து ஒரு ஆடு, ஒரு ஆடு மூணாவது
சரி ஓகே. இந்த மாதிரி குட்டிகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம்.
சரி ஓகே. அப்படியே இந்த இது ரெண்டுமே ஜோடி. நீங்க ஒரு ஆட்டு குட்டியா?
ஒரு ஆட்டுக்குட்டி இல்லைண்ணா, வெவ்வேறு ஆட்டுக்குட்டிண்ணா.
வெவ்வேறு ஆட்டு குட்டி. இது என்ன ரேட்டு வருது?
இது ரெண்டு 35 ரூபா இருக்குண்ணா.
35.
ஆமாண்ணா,
ரெண்டு எத்தனை நாளான குட்டி?
அது ஒரு 4.5 மாதம் இருக்குண்ணா.
4.5 மாசமான குட்டி. சரி ஓகே. ஓ, இது வேறயா?
சரி ஓகே. இந்த மாதிரி குட்டிகள் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்றது அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிடுங்க.
கான்டாக்ட் பண்ணிக்கலாம். 88 38 74 20 22.
சரி ஓகேம்மா, ரொம்ப நன்றி. ஊத்திட்டாங்க. அப்படியே இங்க பார்த்தோம்னா ரெண்டு ஆடு வச்சிருக்காங்க. என்ன ஜமுனா பாருங்களா? என்ன ரேட்னா வருது? வாங்க, 30 ரூபா. நீங்க வாங்கியிருக்கீங்களா விக்கிறக்கா?
வாங்கிக்கிறோம்.
வாங்கியிருக்கீங்க.
ஆமாம், வளர்ப்பு வாங்கிக்கிறோம்.
யாருக்கிட்டீங்க?
அந்த கேரளாக்காரர்கிட்ட.
அனுசுபாய் கிட்ட.
ஆமாம், அனஸ் போயிட்டு ரெண்டுக்கு 35 ரூபா சொன்னாப்புல.
என்ன ரேட்டு சொன்னா அப்படி? 35 ரூபா சொன்னா அப்படி 30 ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம், ஒரு ஒன்று கேட்டா குட்டி, ஒன்று பிறகு குட்டி.
ரெண்டுமே கடா குட்டிங்களா? ஒண்ணு கடாய் ஒண்ணு பிறவை ஒண்ணு.
ஆ
சரி ஓகே. இங்க நம்ம கேரளா பிரீடு வந்து இங்க வாங்கியிருக்கீங்க.
ஆமாங்க, செட் ஆகுதுன்னு வாங்கிக்கிறோம்.
நம்ம ஏரியா மண்ணுக்கு செட் ஆகுதா?
தான் ஃபஸ்ட் டைம் வாங்கிக்கிறோம்.
ஃபர்ஸ்ட் டைம் வாங்கிருக்கீங்க.
ஆமாம்
சரி சரி, கொண்டு போய் பக்குவமா வளர்த்துங்க, அதெல்லாம் நல்லா க்ரோத் ஆகும்.
ஆமாம் ஆமாம்,
இந்த மாதிரி ஆடுகள் வேணா அவர் அனுஷ் பாய் கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
கனெக்ட் பண்ணிக்கலாம்.
சரி ஓகேண்ணா.
ஓகே, நான் ஆண்டிப்பாளையம்.
நீங்க எங்கிருந்து வர்றீங்க?
ஆமாம், தொழூர் ஆண்டிப்பாளையம்.
ஆண்டிபாளையம், திருப்பூர் தான். ஓ, இங்க இருக்கிற தொரலூர் ஆண்டிபாளையமா?
ஆமாம், ஆண்டிப்பாளையம்.
சரி ஓகே, ரொம்ப நன்றி.
ஓகேங்க.
அப்படியே பதிவு முடிச்சிடலாம் நண்பர்களே. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம் வணக்கம் வணக்கம்.